உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள்? பக்தியோடு சக்தியை கலந்து வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள். இயற்கையிலே சித்தர்களையும் குருமார்களையும் மகான்களையும் வணங்கி வாழ்க்கையிலே அற்புதங்களை பெறக்கூடியவர். மீன் எப்படி குளத்தில் உள்ள அழுக்குகளை சாப்பிட்டு அதை தண்ணீரை சுத்தமாக மாற்றுகிறதோ அதுபோல மற்றவர்களுக்காக உதவி செய்து தங்களை தியாகம் செய்து கொள்ளக்கூடியவர்கள். மேலும் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பது போல மற்றவருடன் பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் தான் சொல்லுவதுதான் சரி என்று உறுதியாக கூறும் மீனராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் மனோதிடம் அதிகரி, பயன் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். செல்வம் சேரும். வாகனம் வாங்க எடுத்த முயற்சி கைகூடும். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சியை பற்றிய சிந்தனையில் அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். வேலை பளு குறை. திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். உறவினர்கள் மத்தியிலே மதிப்பு கூடும்.
கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். பிள்ளைகளுடைய செயல்கள் சந்தோஷத்தை தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி திருப்தி அடைவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளிலே ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமான பலன் கிடைக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே மனதிலே துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெறுவீர்கள். கலை துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். புது ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாய் முடியும். புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். நிதானம் தேவை. அரசியல் துறையினருக்கு அடுத்தவரிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது, நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது வேகம் பெறும். கல்வியிலே வெற்றி பெறுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு, மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, புரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் குடும்பத்திலே இருப்பவருடன் செய்கையால் மன உளைச்சல் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாமல் தவிர்ப்பது நன்மையை தரும். பிள்ளைகளோடு சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்களுடைய நலனிலே அக்கறை காட்டுவது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது நல்லது. ஆண்களோடு பழகும் போது பெண்கள் ஆண்களோடு பழகும் போது பெண்கள் ஆண்கள் ஆண்கள் பெண்களோடு பழகும் பொழுது கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறை. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சக ஊழியரிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பண வரத்து அதிகமாகும். எதிர்ப்புகளை நீங்கி எதிலும் உற்சாகம் உண்டாகும். மன மகிழ்ச்சிக்காக பண செலவு செய்ய தயங்க மாட்டீர். நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வணங்க எல்லா கஷ்டங்களும் நீங்கும், மன நிம்மதி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வேழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை ஏழு, எட்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, மூன்று, ஒன்று, நான்கு, எட்டு ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே எட்டு மணி அளவிலும் மாலை வேளையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்காக பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதிய வேளையிலே இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் ஜோதிட சிறுகுறிப்பு என்ற அருமையான பதிவோடு இணைந்து அது ஜோதிட வழிகாட்டுதலுக்கும் ஜோதிட புரிதலுக்கும் மற்றும் அதிகபட்ச நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கின்ற பகுதி அது. இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.